Om Eswara Gurudeva.
இப்ப நமது உயிர் எதை எண்ணுகின்றமோ அது உருவாக்குகின்றது. இப்ப வேதனைப்படும் உணர்வை நான் நுகர்ந்தால், அடிக்கடி வேதனையாக இருந்தால் அந்த கணக்கின் பிரகாரம் நமக்குள் வாத நோய் வருகின்றது. கோபம் என்ற உணர்வுகள் அதிகமாக சேர்த்தால் நமக்குள் இரத்த கொதிப்பு என்ற நிலைகள் வருகின்றது. அடிக்கடி வேதனையும் கோபமும் நாம் எடுத்தால் சரவாங்கி நோய் வருகின்றது. அடிக்கடி வேதனை உணர்வுகள் சேர்த்து சலிப்பும் சஞ்சலம் என்ற உணர்வுகள் அதிகமாற்றால் கேன்சர் என்ற நிலையே வருகின்றது. அதே போல டிபி என்ற நோய்களும் வருகின்றது. நமக்குள் அந்த அணுக்களின் பெருக்கம் எதுவோ அதற்கு தக்கவாறு உறுப்பான அந்த உணர்வுகள் விளைவது அது தின்று விடுகின்றது என்பதனை காட்டுவதற்கு தான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. இப்ப நமது வாழ்க்கையில் எந்த குணத்தை எடுக்கின்றோமோ அந்த கணக்கின் பிரகாரம் தான் இந்த முடிவின் தன்மை நமக்குள் இருக்கும் என்ற தெளிவாக காட்டுகின்றது. இங்கே வாழ்க்கையில் மூஷிக வாகனா சுவாசித்த உணர்வோ நம்ம வாழ்க்கை வழி நடத்துகின்றது. இந்த உடலில் எந்த குணத்தை அதிகமாக நேசிக்கின்றோமோ அது கணங்களுக்கு அதிபதியாகி நல்ல குணங்களை அழைக்கின்றது என்பதனை காட்டுவதற்குத்தான் இங்கே எலியை போட்டது. இங்கே காளமாடு. காரணம், மாடுகள் அனைத்தும் ஐந்தாவது அறிவு கொண்டது. ஆக இப்போ ஒரு செடியை சாப்பிட்டதென்றால் அந்த உணர்வின் ஞானம்தான் அதற்கு வரும். இப்ப மனிதனாக பிறந்த பிற்பாடு நீங்க பச்சையாவே சாப்பிடுங்க. இந்த உணர்வின் தன்மை பெருக்கிய பின் நான் சொல்லுவாங்க சில சாமியார்கள், நான் பச்சையாக தான் சாப்பிடுவேன், காய்கறி எல்லாம் நான் எல்லாம் சாப்பிடுவேன்னு இவர் சொன்னார். இப்ப வைத்தியத்துக்கு கூட அந்த மாதிரி செய்வாங்க. இந்த பச்சை காய்கறி சாப்பிட்ட ஒரு பாடு பாருங்க, நம்ம உடல் அந்த தலை நாட்டம் வரும். இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் ஆடு மாடுகள்லாம் என்னென்ன வகையில சாப்பிட்டதோ அந்த உணர்வில் அந்த உடல் வரும். இந்த மனித உடலுக்கு தானே இருப்ப நம்ம உயிர் அனுப்பிச்சு அந்த ஈர்ப்புக்குள்ள போய் அந்த ஆடா மாட்ட சொல்லும் பார்க்கலாம். இப்போ ஆட்டுக்கறியை நிறைய சாப்பிட்டு பழகணும். அந்த உடல் விட்டு வந்த பொண்ணு நம்ம பாருங்க, அந்த உடல் அந்த நாட்டம் இருக்கு. இந்த உடல் விட்டு போனப்போ ஆட்டு உடலுக்குள்ளே எடுத்துட்டு போயிடும். அப்போ அதவா பரப்போம். ஆகையினால இதெல்லாம் தெளிவாக கூறுகின்றது. நான் பச்சை காய்கறியை சாறு சாப்பிட்டு நான் வேக வச்சே சாப்பிட்றதில்லை, நான் பசுத்தமாக என்கிட்ட சீக்க வர்றதில்லை. ஆடு மாடுகளுக்கு அது பச்சையாக தான் சாப்பிடுது. எதிர்மறையான உணர்வு சாக்கும்போது அதுவும் சீக்கு வருது, சாக தான் செய்யுது. ஆக எந்த உணர்வின் தன்மை எல்லை கடந்து சுவாசிக்கிறது முழுமையடைய போகும்போது அதெல்லாம் 10 வருஷம் 12 வருஷம் இதுக்குள்ள மடியுது. ஆனால் அந்த உணர்வின் தன்மை வடிவான பின் அது மற்றதை எதை சேர்த்ததோ அந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைகின்றது. இப்ப மனிதனான பின் நாம் அந்த பச்சை காய்கறி சாப்பிடுவோம்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க ஆடு மாடா பிறக்கிறதுக்கு தான் நாம் போறோம். மனிதனான பின் இது வேக வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற உணர்த்துவதற்குத்தான் விநாயகரை வடமேற்கு வச்சு அதை நமக்கு இந்த புல்லு தலை தாம்பு இதுகள்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும்போது புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் கொலக்கட்டை செய்து சாப்பிட்றோம். நீங்கள் பருப்பை வேக வச்சா என்ன செய்ய, வேக வச்சு தான் இங்கே வைக்கிறோம். ரெண்டாவது முளைக்குமா? இது எப்போ செய்கிறாங்க? விநாயகர் சதுர்த்தி. அதாவது பருப்பை வேக வச்சுட்டா அது நின்று போகுது அப்படிங்கிற வகையில நாம் உணர்த்துவதற்காக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதை வச்சிருப்பாங்க. பாக்கியெல்லாம் நம்ம இதெல்லாம் வளர்த்து வந்தோம் அப்படிங்கிற இந்த பிள்ளை யார்? நம்ம பிள்ளை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று மனிதனான பின் வேக வைத்து நீக்கி அது முளைக்காதபடி அறுசுவையாக உருவாக்கி மகிழ்ச்சி என்ற உணர்வு ஊற்றி நமக்குள் மகிழை செய்யும் அணுக்களை நாம் உருவாக்கும் திறன் பெற்றது. அதனால்தான் இங்கே மிருக நிலையிலிருந்து மனிதன் பெற்ற பின் முழு முதற் கடவுள் விநாயகர் என்று கருவில் இருக்கக்கூடிய சிறுசு ஆணை பெண்ணா மாத்துறான், பெண்ணை ஆணா மாத்துறாங்க. இப்ப எத்தனையோ உணர்வுகள் மரபணுகளை சேர்த்து ரூபங்களை மாத்துறான்னு சொல்லுவாங்க. நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக்கொண்ட வினைகளை ஒப்ப அதை முழு முதற் கடவுளாக மனிதனானத்தில் இதெல்லாம் உருவாக்குறோம். பார்க்குறோம் இல்லை இன்னைக்கு டாக்டர். அப்ப மனித உடல் பெற்ற பின் முழு முதற் கடவுள். ஆகவே இதை உருவாக்கும் திறமை பெற்றவனாக மாறுகின்றான். சந்தர்ப்பத்தால் ஒவ்வொரு உணர்வின் தன்மை பெறும்போது அது மாற்றம் அடைகின்றது. ஆனால் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை பெற்றவன் மனிதன் என்பதனை இங்கே தெளிவாக நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆகவே இப்போது அரச மரமும் வேப்ப மரமும் அங்கே இருக்கு. இதை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பதிவாக்கி அதன் உணர்வை நமக்குள் பெருக்கி வரும் தீமைகளை அகற்றுவதற்காக இவ்வாறு வைத்தான். காரணம் வடமேற்காக வைத்து வடகிழக்காக நம்ம வணங்கும்படி செய்தான். ஏனென்றால் நீர்நிலை இருக்கும் பக்கம். காலையில் எழுந்து ஆற்றுல குளிக்கிறோம். சூரிய உதயம் ஆறுவதற்கு முன் உடல் அழுக்க போக்குறோம், துணி அழுக்க போக்குறோம். துணியில் அழுக்கு அதிகமாகிட்டா சோப்பை போட்டு உள்ளுக்கு நுரையேற்றி இந்த அழுக்கை நீக்கிறோம். ஆகவே இந்த உடல் அழுக்கு தண்ணி விட்டு குளிச்சுக்கிறோம், துணி அழுக்கு சோப்பை போட்டு அதை வெளியில ஏற்றுக்கிறோம். அப்படிங்கிற காட்டுறதுக்காக காலையில் நம்ம ஆன்மாவை இந்த உடலை சுத்தப்படுத்துவது போன்று இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும். ஆக இந்த மாதிரி குளிச்சிட்டு வந்த பின் இந்த விநாயகரை நாம பார்க்கிறோம். அந்த விநாயகரை பார்க்கும்போது ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி சரீரங்கள் மிருகமாக இருந்து இன்று நம்மை மனிதனாக எப்படி உருவாக்கியது என்ற நிலையும், மனிதன் ஆவதற்கு முன்னாடி நாம் என்னென்ன பதார்த்தங்களை சாப்பிட்டோம், புல் பூண்டு என்ற நிலை இதெல்லாம் சாப்பிட்டு வந்தோம். இந்த மனிதனான பின் வேக வைத்து நாம் சுவையாக சமைக்கும் இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? நீ சிந்தித்துப்பார். இப்படி நமக்குள் கேள்விக்குறி வச்சிருக்காங்க. நாம் பிள்ளையார் சொல்லி போட்டு கணக்கு எழுதுறதும், பிள்ளையார் சொல்லி போட்டு கடையை ஓப்பன் பண்றதும், பிள்ளையார் சொல்லி போட்டு ஜாதகம் பார்க்கறதும், இப்படித்தான் நாம் இருக்கிறோம். இந்த பிள்ளையார் பிள்ளையாருங்கிற போது இதை எடுத்து இப்படி தலைகீழ மாற்றிக்கிட்டு அந்த உணர்வின் தன்மை, இந்த பிள்ளையார் நீ சிந்தித்துப்பான்னு சொன்னா நாம இப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம கணக்கு போட்டுக்கிட்டோம் இந்த வாழ்க்கை.
ஆகையினால இந்த எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து வந்திருக்கின்றோம் என்ற உணர்த்த ஆதி மூலம் என்ற உயிர் அது உருவாக்கும் போது ஈசன் என்றும், உணர்வின் தன்மை உடலாகும் போது சிவம் என்றும், நுகர்ந்த உணர்வு வினை என்றும், வினைக்கு நாயகனாக இயக்குகிறது என்றும், ஆகவே தீமை அகற்றும் நிலைகள் வரப்படும் போது அது சரகண பவா தீமைகளை அடிமைப்படுத்தும் சக்தி பெற்றது என்றும், சிவனின் பிள்ளை விநாயகன் என்றாலும் தீமைகளை அகற்றும் உணர்வு வரப்பும் போது இரண்டாவது பிறந்தது யாரு? முருகன். முதலே சிவனுக்கு விநாயகன், இரண்டாவது பிறந்த யாரு? முருகன். மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி. ஆகவேதான் இப்ப நான் பேசுவதை நுகர்ந்தால் சிவனுக்கு முந்தியவன் விநாயகன். இது வினை. நீங்கள் நுகர்ந்து அழிந்த பின் உங்க உடலானால் சிவனின் பிள்ளை விநாயகன். இவ்வளவு தெளிவாக கொடுக்கின்றார்கள் நமது சாஸ்திர நிலைகள். ஆகவே இப்படி வளர்ந்த இந்த நிலையைத்தான் நாம் பிள்ளை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம். மனிதனான பின் வேக வைத்து அதை முளைக்காமல் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதை நினைவுபடுத்துகிறார். இதை போல நாமும் நமது வாழ்க்கையில் வேதனை என்ற உணர்வுகள் வந்தால் அது முளைக்காமல் வேக வைக்க வேண்டும் என்பதற்குத்தான் விநாயகர் கோயிலில் ஒரு பக்கம் வேப்ப மரமும் ஒரு பக்கம் அரச மரம். மனித உயிர் உருவான பின் நஞ்சினை வென்று நஞ்சினவை ஒளியாக மாற்றும் அகஸ்தியன் துருவனாகி கணவன் மனைவி இருமணம் ஒன்றாகி ஆக வசிஷ்டரும் அன்று போல வாழ்ந்து நளாயினி போன்று கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றி இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி நஞ்சினை வென்று துருவத்தை எல்லையாக வைத்து அந்த உணர்வின் தன்மை ஒளியாக்கிய பின் அந்த துருவ எல்லையில் இன்று இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த உண்மையை உணர்ந்து நஞ்சினை வென்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உயிரான ஈசன் வேண்டி கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி நாம் ஏங்கும் போது இந்த உணர்வுகள் இங்கே ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்குகின்றது. ஆக இப்போ ஒரு மனிதனை தவறு செய்வன் குற்று நோக்கினால் அந்த ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாகின்றது. பதிவான பின் அந்த தவறு செய்வனை எண்ணினால் எப்படி ஒரு வித்து விழுந்திய பின் அந்த உணர்ச்சியின் தன்மை தோன்றி தன் இனத்தின் செடியை உருவாக்கி தன் இனத்தை உருவாக்குகின்றதோ, இதே போல நம் உடலான நினைவு ஊழ்வினை என்ற வித்தான பின் தவறு செய்வோனை எனக்கு இறங்கி செய்தான் என்ற உணர்வை வளர்த்து கொண்டால் அந்த விஷயத்தின் அணுக்கள் பெருகி மனித உடலையே சீரழிக்கும் தன்மை வந்துவிடுகின்றது. இதை போலதான் நாம் இதை நீக்குவதற்காக அந்த வேதனை என்ற உணர்வை மாற்றி நாம் அமைப்பதற்காக இப்ப நோயாளியை பார்த்தோம் என்றால் அதை நமக்கு தொலைக்க தெரியல, அதை பாவமே இப்படி ஆகி வச்சுன்னா நமக்குள் இதை உருவாக்கி கொள்றோம். அப்ப நாம் அதை என்ன செய்யணும்?
அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த புருவ மத்தியில் எண்ணி இந்த வேதனை உணர்வு உட்போகாதபடி தடுத்த வேண்டும். அதான் ராமாயணத்தில் வாலியை அந்த குகைக்குள் வராதபடி கல்லை போட்டு மூடிட்டான்னு சொல்றாங்க. இப்படி நாம மூடி பழக வேண்டும். அப்போ உள்ளுக்கு போகல அந்த உணர்ச்சிகள் நமக்கு வராது. அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் என்று உள்ளுக்கை செலுத்தினால் இந்த உணர்வுகள் வலுப்பெற வலுப்பெற அந்த வேதனையான உணர்வு நாம இதை ஈர்ப்ப ஊற்றி சென்று விடுங்க. அப்புறம் நம்மளுக்கு அந்த நினைவு வராது. இல்லாமனா அந்த வேதனை நினைவே நமக்குள் வரும். இப்படி நம்ம நீக்கிறதுக்கு அந்த ஆத்ம சுத்தி எப்படி சோப்பை போட்டு உள்ளுக்கு போனால் அந்த நுரை வந்து இந்த அழுக்கை தள்ளிட்டு போறோம், அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் செலுத்தி இந்த வேதனையான உணர்வுகளை நமது ஈர்ப்பு வட்டத்திலிருந்து கடந்து சூரியனுக்கு அதை இழுத்து சென்றுவிடும். இவ்வாறு செய்வதற்குத்தான் அவ்வாறு இந்த அரச மரத்தை வைத்து இந்த பக்கம் வேப்ப மரத்தை வைத்தது. அப்போ வேதனைப்படுவதை உத்த பார்த்து விட்டால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இப்படி நாம் சொல்லி பழக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த உணவின் தன்மை நமக்குள் கருவாகிவிடும். இதை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நமக்குள் பதிவாக்கி நாம் ஒவ்வொரு நிமிஷமும் வேதனைகளை எத்தனையோ வகையான நிலைகளை பார்க்கின்றோம். சண்டை போடுவோரை பார்க்கின்றோம். பார்த்த உடனே நம்மளுக்கு அந்த உணர்வு பட்டப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி பண்றானே நம்மளுக்கு ஆத்திரம் வருது, அவன் உதைக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. ஒரு வேதனைப்படுவதை பார்த்த உடனே நமக்குள் அந்த உடனே நமக்கு அந்த வேதனை உணர்வு நம்மை பலவீனப்படுத்துகின்றது. இன்னொரு மனிதன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் தொலைஞ்சு போகணும், இவன் நாசமா போகணும், குடும்பம் நாசமா போகணும், கையால் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த உணர்வு வெளிவருது. நாம் வேடிக்கையா பார்க்கிறோம். இந்த உணர்வு நுகர்ந்த பின் அத்தகைய அனுபவம் அடைகின்றது. நம் உடலில் என்ன ஆகின்றது? இதே போலதான் அவர்கள் சொன்ன போல அந்த அணுக்களின் தன்மை நமக்குள் பெருகி நம் உடலை நோயாகி முடமாக்கி விடுகின்றது. இதுகெல்லாம் நாம சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வு நம் உயிர் என்ன செய்கிறது என்ற நிலையை மாற்றுவதற்குத்தான் நமது வாழ்க்கையில் எத்தகைய நிலைகள் கண்டாலும் அடுத்த நிமிடம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து உடலுக்குள் செலுத்தி அதனுடைய வீரியத்தை வேக வைத்து விட வேண்டும். அதுக்குதான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பருப்பு மற்ற இதுகளெல்லாம் வேக வைத்து நம்ம சுவையாக அது முளைக்காதபடி தடைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மனிதனான பின் தான் இதை செய்ய முடியும்.